தண்ணீர் இல்லாத காட்டிலே விடச் சொல்லவில்லை, பொருளை இழக்கச் சொல்லவில்லை. நம்மை பார்த்து சொல்லுகிறான், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், ஆடு ஒன்று அறு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதைத்தான் நிறைவேற்ற நாம் வந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அந்த குர்பானி நம்முடைய தக்வாவை சோதிப்பதற்காக வேண்டி வந்தது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய ஆடுகளுடைய உதிரங்களோ அல்லது அதனுடைய இறைச்சியோ அல்லாஹ்வை சென்றடையாது, உங்களிடமிருந்து தக்வா சென்றடையும். என்னிடத்தில் தக்வா இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கு இது அடையாளம். நீ முத்தக்கியா அறுத்தால் உன்னை முத்தக்கி என்பதாக பதிவு செய்யப்படும். அறுக்க வசதி உள்ளவர்கள் அறுத்தால் அவனை முத்தக்கி என்று பதிவு செய்யப்படும். அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான், உங்களுக்கு தக்க ஒரு சின்ன சோதனை. இந்த சோதனையில் தோற்றுவிட்டோமையானால் உண்மையிலேயே நாம் முத்தக்கி என்று சொல்லிக் கொள்வதற்கோ முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதற்கோ எந்த அர்த்தமும் இல்லை, பொருத்தமும் இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய குர்பானி ஏற்றுக்கொண்டரு புரிவானாக. அல்லாஹு தாலா இந்த சிறப்பான நாள் வந்ததின் காரணமாக நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களையும் அகற்றி அருள் புரிவானாக. நம்முடைய மனங்களிலே கனத்துக் கொண்டிருக்கின்ற கவலைகள் எல்லாம் நீக்க அருள் புரிவானாக. துன்பங்களை தொடைத்தருள் புரிவானாக. இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய நல்ல ஆட்சி அல்லாஹ் மலரச் செய்வானாக. அகில உலகத்திலேயும் இனம், மன, மொழி, ஜாதி அனைத்தும் கடந்து அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா சுபிட்சத்தை தருவானாக, ஆனந்தத்தை தருவானாக, ஒற்றுமையை தருவானாக. இந்த இந்திய திருநாடு இந்திய திருநாடு ஒரு வாழ்வதற்கு தகுதியான ஒரு சிறப்பான நாடு, ஒரு வல்லரசாக அல்லாஹ் இந்த நாட்டையும் நாட்டின் ஆட்சியையும் மாற்றி தருவானாக என்று நல்ல தருணத்திலே துவா செய்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.